மகிழ்ச்சி அடைகிறேன். வைகோவுக்கு உடல் நலமில்லையாமே என்று கவலைப்பட்ட தோழர்களுக்கு சொல்கிறேன், நான் வலுவாக இருக்கிறேன், நான் திடமாக இருக்கிறேன், நெஞ்சுரத்தோடு இருக்கிறேன், எடுத்த காரியத்தை ஜெயித்து காட்டுவேன் என்கின்ற உணர்ச்சியோடு இருக்கிறேன். தொண்டை குழியில் ஜீவன் இருக்கின்ற வரையிலே என்னுடைய உணர்ச்சி மாளாது. என்னுடைய உணர்வுகள் இருக்கின்ற வரையிலே நான் தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, திராவிட இயக்கத்துக்காக, தந்தை பெரியாருடைய லட்சியங்களை காப்பதற்காக, அறிஞர் அண்ணாவினுடைய கொள்கைகளை காப்பதற்காக நான் போராடி கொண்டே இருப்பேன். நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம், எனக்கு கிடைத்த தோழர்களைப் போல, எனக்கு கிடைத்த உடன் பிறந்த தம்பிகளைப் போல, எனக்கு கிடைத்த அண்ணன்மார்களைப் போல எந்த கட்சியிலும் காண முடியாது. காரணம், இங்கே பதவி இல்லை, பணம் இல்லை, அதிகாரம் இல்லை. ஆனால் எந்த கட்டத்திலும் அணுவளவும் அசையாமல், சமரசத்துக்கு இடம் கொடுக்காமல், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதியாக இருப்போம் என்கின்ற அந்த உணர்வோடு இப்படிப்பட்ட இயக்கத்தை காண முடியாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தால் தனக்கு என்ன பயன் என்று கருதக்கூடிய ஒரு தொண்டன் கூட இந்த கட்சியிலே கிடையாது. தன்னால் இந்த இயக்கத்துக்கு என்ன லாபம் என்று கருதுகிற இரத்த நாளங்களைத்தான் நான் இங்கே பார்க்கிறேன். தனக்கு இந்த கட்சியால் என்ன கிடைக்கும் என்று கருதுகிற புற்றுநோய்களை இங்கே காண முடியாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் will be revamped. Marumalarchi Dravida Munnetra Kazhagam will be reorganized. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை உயிரோற்று உள்ள கட்சியாக ஆக்குவேன். அதை செய்து முடிக்க முடியும். என்னுடைய தோழர்கள் உறுதியானவர்கள் இருக்கிற போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? உறுதியுள்ள தோழர்கள் இருக்கிற போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும்?